அகத்தியர் பாடல். காணாமல் அலைந்தோர்கள் கோடா கோடி, காரணத்தை அறிந்தோர்கள் கோடா கோடி. கோணாமல் சுழிமுனையில் மனதை வைத்து, குருபாதம் இரு நான்கில் நாலை சேர்த்து, நாணாமல் ஒரு நினைவால் காக்கும்போது நாலும் எட்டும் ஒன்றாகும் நாட்டி ஊதே. இங்கு நாலு என்பது உயிர் தோற்றம், கருப்பை, முட்டை, நிலம், வியர்வை. எட்டு என்பது ஆணவ மல காரியம், விகற்பம், கற்பம், குரோதம், மோகம், நகை, கொலை, அஞ்சர், மதம். அதாவது மனதை ஒரே நிலையில் சுழிமுனையில் வைத்து இடைவிடாத ஒரே நினைவால் இருக்கும்போது சூரிய கலையாகிய 12 உதிக்கும். இது சிவநிலை. சூரிய மண்டலத்தை அடையலாம். இந்த நிலையிலிருந்து சக்தி நிலையை அடைய 16 கலையாகிய சந்திர கலையை அடையலாம். இதுவே உலக ஆனந்தமயம். இங்கு சுழிமுனை என்றால் மூச்சை உள்ளே இழுப்பது 4 8 32 நொடியாகும். மூச்சை உள்ளே நிறுத்துவது 64 நொடியாகும். மூச்சை வெளியே இடுவது 16 நொடியாகும். மீண்டும் துளிரும்.